ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீஷோவிலேருந்து பிரஷர் பார்க்குற மிஷின் தான் ஒன்று ஆர்டர் கொடுத்துருந்தோம். என்னென்னா எனக்கு அடிக்கிற தடவை கிறுகிறுன்னு வேர்க்கும், அப்படியே ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வரும். சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப நிறையா வாட்டி வந்து பேசாமல் வந்து அமைதியாக உட்காந்துருவேன், இல்லைன்னா படுத்துருவேன். அதனால் சரி மீஷோவில் ஒன்று ஆர்டர் கொடுக்கலாம், ஒவ்வொரு தடவையும் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒன்று ஆர்டர் கொடுத்து வாங்கினோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணோம். ஆன்லைன் பேமெண்ட்டில் 800 ரூபா. நம்ம கேஷ் ஆன் டெலிவரினா கொஞ்சம் பைசா கூட வரும். அது 1 வீக் ஆர்டர் கொடுத்து 1 வீக் ஆயிடுச்சு, இப்போ தான் வந்தது. அந்த மிஷினை பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 4 அதுக்குள்ளே போடுறதுக்கு ஒரு 4 பேட்ரி வேறு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நம்ம கையில் கட்டுவோம்ல அந்த கிளாத், அந்த ரோப் மாதிரி ஒன்று, அதுவும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அந்த மிஷின் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் செட் பண்ணி பார்த்தேன். நம்ம கையில் இதெல்லாம் செட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து ஒரு புக்கு மாதிரி ஒரு புக்கும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இன்னொரு புக்கும் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் என்னென்னு ஒரு கேட்லாக் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் படித்து பார்த்தா தான் தெரியும். நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தால் ஆன்லைன் பேமெண்ட்டே பண்ணுங்கள். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணால் எப்படி நம்மளுக்கு ஒரு 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா கூட ஒவ்வொரு சமயங்களில் ஒவ்வொரு பொருளுக்கு வந்து நம்மளுக்கு டிஃபர் ஆகும். அது எதுக்கு நம்ம ஆன்லைன் பேமெண்ட்டே பண்ணிடலாம். கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்தா உங்களுக்கு அதிலிருந்து அமௌண்ட் ஒரு 20 ரூபா 30 ரூபா கூட தான் வரும். இந்த 3 பொருளுமே வந்து வந்திருந்தது எங்களுக்கு வந்து இந்த ரோப்பு, பேட்ரி, அப்புறம் அந்த மிஷினு. சரி அது எப்படி இருக்குது நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் அந்த இது கொடுத்துருந்தாங்க இல்லையா பேட்ரி, அதை வந்து அதில் போட்டு செக் பண்ணி பார்ப்போன்னு சொல்லிட்டு அதில் போட்டு பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்களும் பார்த்தாங்க. அவங்களுக்கு சரி பரவாயில்ல கரெக்டாக காட்டுற மாதிரி இருந்தது. அப்போ நான் சொன்னேன், சரி அப்போ எனக்கும் போட்டு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களுக்கு வந்து எல்லாமே கொஞ்சம் நார்மலாக காட்டுற மாதிரி இருந்தது. சரி உனக்கு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அதில் வந்து 4 செல்லு கொடுத்துருக்காங்க. 4 செல்லுமே உள்ளே போடுறது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில் அந்த செல்லுலாம் வந்து ஒரிஜினல் செல்லு கிடையாது, டூரா செல் இந்த மாதிரி நல்ல ஒரு இது கிடையாது, ஒரு லோக்கல் இதுதான் கொடுத்துருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு தான் அந்த செல்லு வந்து ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேணால் ஒரு புது செல்லு தான் வாங்கி போட்டுக்கணும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல ஒரு செல்லோட கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி வாங்கி எங்கள் வீட்டுக்காரர் அதை மாட்டினாங்க. அந்த ஒரு 2 புக்கு வேறு கொடுத்துருந்தாங்க. அது வந்து எப்படி ஃபிட் பண்ணுறது, எப்படி பார்க்குறது அப்படிங்கிற டீட்டெயிலாம் அதில் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். உள்ளே ஒரு சின்ன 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 சின்னதாக 2 புக்கு இருந்துச்சு. அப்புறம் அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது டீட்டெயிலும் அதில் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி அப்போ நான் அப்போதைக்கு படித்து பார்க்கலாம், சரி மெல்ல படித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினில் வந்து 2 ஆப்ஷன், நம்ம பல்ஸும் பார்த்துக்கலாம், ப்ரெஷரும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே வந்து நாங்கள் ஒரு சுகர் மிஷின், சுகர் பார்க்குற ஒரு இது வாங்கினோம். அது பரவாயில்ல, ஓரளவு நல்லா ஒர்த்தபுளாக தான் இருந்துச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இதுவும் வாங்குவோன்னு சொல்லிட்டு வாங்கினோம். சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் சரி வா உனக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஹையில் வந்து 188ம் லோவில் வந்து 120 எவ்வளோ ஃபஸ்ட்டு காட்டுச்சு. சரி என்னடா இது சரியாக காட்ட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஊடாலேயே வந்து சரி இது எப்படி ஒர்த்தபுளாக என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி என் பையனுக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையனுக்கு வச்சு பார்த்தாங்க. அவனுக்கு என்னென்னா அதை விட ரொம்ப இதாக காட்டுச்சு. பாருங்கள் எவ்வளோ காட்டுது பாருங்கள், 182 ஹை, 156 லோ. அப்புறம் வந்து பல்ஸ் வந்து 88 காட்டினது. சரின்னு சொல்லிட்டு ஏன் மாறி மாறி இப்படி காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு வேளை இது ஒர்த்தபுளாக என்னங்கிறது தெரியலையே, சரி ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு டைம் பார்த்துட்டோம், இப்போ செகண்ட் ஒரு டைம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எங்கள் வீட்டுக்காரர் கொண்டா உன் கையிலே மாட்டி பார்ப்போம், செகண்ட் டைம் உனக்கு வந்து கரெக்டாக காட்டுச்சு அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி என் கையில் மாட்டினாங்க. சரின்னு சொல்லி என் கையில் மாட்டி நல்லா டைட் பண்ணிவிட்டு அது பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, அந்தளவுக்கு ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக காட்டலை, கொஞ்சம் ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் அப்படி தான் கம்மியாக காட்டுச்சு. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுவேன் பாருங்கள் அது எவ்வளோ காட்டுதுங்கிறத. அந்தளவுக்கு கூட ஆனால் பார்த்தா ஓரளவு ஒர்த்தபுளாக தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் என்ன பேட்ரி தான் வந்து லோக்கல் பேட்ரி கொடுத்துருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு தான் அது ஒர்க் ஆகும். ஒரு நம்ம அடிக்கிறதுல யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 1 மந்த்தில் அது போயிடும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா கம்பெனி பேட்டரியாக நம்ம வாங்கி போட்டுக்கிற வேண்டியதான். இப்போ மாட்டிட்டு மிஷினில் பாருங்கள், எனக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ காட்டுதுன்னு பாருங்கள். அதாவது லோ ப்ரெஷர் எவ்வளோ, ஹை ப்ரெஷர் எவ்வளோ, அப்புறம் பல்ஸ் எவ்வளோ, இது மூணுமே வந்து இந்த மிஷினில் காட்டும். இப்போ எனக்கு பாருங்கள், முதல்ல வந்து கொஞ்சம் நேரம் ஓடிட்டே இருக்கும். ஓடிட்டு அதுவே வந்து ஸ்டாப் ஆகி நின்றும். நின்னதுக்கப்புறம் இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான இதாக காட்டும். இப்போ வந்து எனக்கு ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள், எனக்கு மாறி மாறி காட்டுது பாருங்கள். 107, 104, 100, 97 அப்படின்னு சொல்லி மாறி மாறி காட்டுது. இது ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஓடும். 1 நிமிஷம் 2 நிமிஷம் ஓடிட்டு அதுவே வந்து ஸ்டாப் ஆகி கடைசியில் நிற்கிறதுல நம்ம என்ன இதில் நிற்கிறதோ அதுதான் நம்மளுக்கு நம்மளோட ப்ரெஷர் எவ்வளோன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு பாருங்கள் 121 ஹை, 80 லோ, 76 வந்து பல்ஸு, இதுதான் எனக்கு காட்டுச்சு. பரவாயில்ல, ஓரளவு ஒர்த்தபுளாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணால் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.